அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஆப்பு செக் வைத்த லாட்டரி மார்ட்டின் மகன் வறுக்கப்படும் இர்ஃபான். இந்த வீடியோல இப்ப ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், ஆதவ் அர்ஜுனா பேச்சாடி பேசுனா இப்ப பேசு இப்ப பேசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில ஆதவ் அர்ஜுனாவுக்கு செக் வச்சிருக்காரு லாட்டரி மார்ட்டினுடைய மகன். அது மட்டும் இல்லாம என்னுடைய தந்தையினுடைய பணத்தை வீணா செலவு பண்ணிட்டு இருக்காரு, எங்க குடும்பத்துக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துறாரு, அவர் மீது நான் வழக்கு பதிவு தொடுங்க வழக்கு பதிவு செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனாவுக்கு மிகப்பெரிய செக் வச்சிருக்காரு லாட்டரி மார்ட்டினுடைய மகன். இரண்டாவது விஷயம், ஒடே உன்னெல்லாம் யாரா ஹெல்ப் பண்ண சொன்னாங்க, ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு இல்லாத இயலாதவர்களை இந்த அளவுக்கு நீ கேவலப்படுத்துவியா, இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு வேற கார்ல உட்காந்துக்கிட்டு வெளியில இருக்கக்கூடியவர்களை ஏளனமா பேசுவியா அப்படின்ற மாதிரி யூடியூபர் இர்ஃபானுக்கு எதிராக சாட்டையை சுழட்டிட்டு இருக்காங்க இணையதளவாசிகள். இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், ஆதவ் அர்ஜுனா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், லாட்டரி மார்ட்டினுடைய மருமகன். vck வில துணை பொதுச் செயலாளர் இருந்த சமயத்துல திமுகவுக்கு எதிராக பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்த காரணத்திற்காக சஸ்பெண்ட் செய்யப்பட்டு அதற்கு பிறகு இது என்னங்க நான் இதை விட பிரம்மாண்டமான ஒரு கட்சியில இணைய போறேன் அப்படின்ற மாதிரிலாம் தவெக தமிழக வெற்றி கழகத்துல விஜய் அவர்களோடு போய் இணைந்து கொண்டார். விஜய் விஜய் கிட்ட போயிட்டு இணைந்து கொண்டார். அதற்கு பிறகு தொடர்ந்து பல்வேறு விமர்சனங்களை அதிமுக மேலேயும் திமுக மேலேயும் பாஜக மேலேயும் வைத்துக் கொண்டிருக்கிறார். ரீசெண்டா தாவேகாவினுடைய பொதுக்குழு கூட்டத்துல கூட என்ன பேசுறதுன்னே தெரியாம அமெரிக்கா வந்து ஹீரோசிமா நாகாசாமி மேல போட்டாங்க பாத்தீங்கன்னா ஒரு குண்டு, அந்த குண்டு தான் எங்களுடைய அண்ணன் விஜய் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. ஏயா பல லட்சம் மக்கள் செத்த விஷயத்துக்கும் உங்க விஜய் அவர்களையும் ஒப்பிட்டு பேசுறியே, ஏதாவது லாஜிக்கா பேசுறியா அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா வறுத்தெடுக்கப்பட்டார் ஆதவ் அர்ஜுனா. அதே மேடையில தமிழக பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக காட்டமான விமர்சனங்களை முன் வச்சிருந்தார். அதற்கு அண்ணாமலை அவர்களும் பதிலடி கொடுத்தார். என்னன்னா, நான் வந்து மாமனார் பணத்துல வாழக்கூடியவன் கிடையாது அப்படின்ற மாதிரி நறுக்குன்னு ஒரு பதிலடி கொடுத்திருந்தார். இந்த விஷயம் பெரிய பூதாகரமா மாறி இப்ப லாட்டரி மார்ட்டினுடைய மகன் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சில மாதங்களுக்கு முன்பாகவே ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய மனைவி டெய்சி அவர்கள் ஆதவ் அர்ஜுனா பேசக்கூடிய அந்த அரசியல் பேச்சுக்கும் எங்களுக்கும் எங்களுடைய குடும்பத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது, அது அவருடைய தனிப்பட்ட பேச்சு அப்படின்ற மாதிரி நறுக்குன்னு பதிலடி கொடுத்திருந்தாங்க. அதனை தொடர்ந்து லாட்டரி மார்ட்டினுடைய மகன் சார்லஸ் மார்ட்டின் அவர்கள் ரீசெண்டா ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, அதாவது ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதுல அண்ணாமலை அவர்கள் சம்பந்தமா ஆதவ் அர்ஜுனா பேசிய பேச்சை வந்து நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
அந்த விஷயத்திற்காக என்னுடைய வருத்தத்தை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்த விஷயம், மாமனார் பணத்தை தவறா பயன்படுத்துறார் அப்படின்னு சொன்ன விஷயம் முற்றிலும் உண்மை. நூற்றுக்கு நூறு ஆதவ் அர்ஜுனா எங்களுடைய தந்தையினுடைய பணத்தை தேவையில்லாத விஷயத்துக்காக செலவு பண்ணி அதன் மூலமா எங்களினுடைய குடும்பத்தினுடைய பெயரை வந்து கெடுக்க பாக்குறாரு. அவரு வந்து கொஞ்சம் கூட முட்டாள்தனமான கருத்தை வந்து பேசிட்டு இருக்காரு. என்னுடைய அப்பாவினுடைய பணத்தை தவறான வழிகளுக்கு பயன்படுத்தி கொண்டே எங்கள் குடும்பத்துக்கும் வந்து அவர் வந்து அவர் பெயரை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. தன்னுடைய அரசியல் மற்றும் பொருளாதார தேவைகளை தீர்த்து கொள்வதற்காக அவர் பிரசாந்த் கிஷோர் கிஷோருடன் கூட்டு சேர்ந்து பல்வேறு கட்சிகள்ல வந்து இணைந்து வராரு. அவருடைய முட்டாள்தனமான கருத்துக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்புமே கிடையாது அப்படின்ற மாதிரி தெளிவுபடுத்தி நான் வந்து சொல்ல விரும்புறேன் அப்படின்ற மாதிரி போட்டு உடைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதே போல ஆதவ் அர்ஜுனா பேசிட்டே இருந்தாங்கன்னா, எங்களுடைய குடும்பத்தினுடைய மதிப்பை கெடுக்கக்கூடிய வகையில பேசிட்டு இருந்தாருன்னா நீதிமன்றத்தை அணுகி அவர் மீது வழக்கு தொடரும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்லியிருக்காரு சார்லஸ் மார்டின். ஒரு பக்கம் மனைவி, இன்னொரு பக்கம் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குடும்பத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய அரசியலை சமாளிக்க முடியாம தத்தளித்து போயிருக்காராம் ஆதவ் அர்ஜுனா. இதுக்கு மேல வந்து பேசக்கூடிய பேச்செல்லாம் பார்த்து சூதானமா பேசுவார் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா ஒரு பக்கம் வீட்டுல எக்கச்சக்கமான எதிர்ப்புகள் அவருக்கு எதிராக திரும்பி இருக்கு. தன்னுடைய மனைவி, மச்சான், இன்னொரு மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு எதிராக ஒட்டுமொத்த குடும்பமும் செக் வைக்க ஆரம்பிச்சிருக்கக்கூடிய சூழல்ல ஆதவ் அர்ஜுனாவினுடைய அடுத்த கட்ட நகர்வு பேச்சு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஏன்னா கண்டிப்பா தன்னுடைய மாமனாரினுடைய புகழை பயன்படுத்தி தான் இவ்வளவு பெரிய அரசியலுக்கு உச்சத்துக்கு வந்திருக்காரு ஆதவ் அர்ஜுனா. அதனால தன்னுடைய குடும்பத்தினுடைய எதிர்ப்பை மீறி மறுபடியும் இப்படியெல்லாம் பேசுவாரா அப்படின்றது என்ன சொல்றது, ஒரு மில்லியன் டாலர் கேள்விதான். யூடியூபர் இர்ஃபான் நேற்றிலிருந்து ஒரு விஷயம் வந்து காட்டு தீயா சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்கு. என்ன மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ரம் ரமலான் பண்டிகை கொண்டாடப்பட்டது ரீசெண்டா. அந்த பண்டிகைக்காக சாலை ஓரங்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு நான் உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தாரு இர்ஃபான். ஸோ ஓகே, சூப்பர், பாராட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஏன்னா இல்லாத இயலாதவர்களுக்கு யார் உதவி பண்ணாலுமே நம்ம வரவேற்கணும், அது மிகப்பெரிய ஒரு புண்ணியமும் கூட. பட் இந்த நபர் பண்ண ஒரு வேலை இருக்கு இல்லைங்களா, எதுக்குடா இவன் வந்து உதவி பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தான் ஒரு சில கேவலமான வேலையை அரங்கி பண்டிகையை முன்னிட்டு ஒரு நூறு ரூபாயை வந்து கவர்ல வைத்து ஒரு புடவையை வந்து பாத்தீங்கன்னா புடவையோ வேஷ்டியோ ஏதோ ஒன்று வாங்கி நான் வந்து சாலையில இருக்கக்கூடியவங்க இல்லாதவர்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவருடைய மனைவி பின்னாடி வந்து அவங்களுடைய உதவியாளர் போல இருக்கு, அவங்க மூணு பேரும் போறாங்க. போற வழியில சாலை ஓரங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு கார்ல உட்காந்துக்கிட்டே கார்ல உட்காந்துக்கிட்டே வெளியில இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா துணியை கொடுக்குறாங்க, பணத்தை கொடுக்குறாங்க. இதை கூட பொறுத்துக்கலாம். பட் அங்க இருக்கக்கூடியவங்களுடைய மனசை எவ்வளவு நோகடிக்கக்கூடியமோ அந்த அளவுக்கு நோகடிச்சுட்டு அவங்க ஏதோ கார்ல வந்து இவங்க கார் உள்ள கை கொடுத்து வாங்கிட்டாங்களாம், இவங்க இவங்க மேல டச் பண்ணிட்டாங்களாம், கையை பிடிச்சிட்டாங்களாம்.
என்னென்ன சொல்றான் தெரியுங்களா? அந்த உதவி பண்ணது மட்டும் இல்லாம அதை ஏளனமா சிரிக்கிறது, கேவலமா பண்றது, அவனுடைய ஆட்டிடியூடு, முக பாவனை எல்லாம் பார்க்கும்போது ஏண்டா அப்படின்னு சொல்லிட்டு தோணு தோணுது. இவர் என்னவோ பெரிய மன்னர் பரம்பரை மாதிரியும் அங்க இல்லாதவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சோத்துக்கே வழி இல்லாம இவங்க வீட்டு வாசல்ல வந்து கையேந்திட்டு இருக்கிற மாதிரியும் ஒரு ஆட்டிடியூடு. உன்னால முடிஞ்சா இல்லாத இயலாதவர்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சுன்னா ஒழுங்கா அவங்களுக்கான மரியாதையை கொடுத்து செய், இல்லைன்னா விட்டுரு. கார்லயே உட்காந்துக்கிட்டு இவர் ஏசி காத்துல அப்படியே உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு அப்படியே கிண்டல் வேற பண்ணிட்டு இருக்காரு, சிரிக்கிறாரு, நக்கல் நையாண்டி பண்றாரு. ஏ அவங்க வந்து உங்ககிட்ட வந்து பிச்சை எடுத்து ஒன்றும் சாப்பிடல, நீ கொடுக்குற அவங்க வாங்குறாங்க, அதுக்கான மரியாதையை கொடு. அவங்களுக்குன்னு ஒரு மனசு இருக்கு. உன்னால முடிஞ்சா கார்ல இருந்து கொடுக்குறியோ எங்கேயோ ஒன்று அவங்களுக்கான ஒரு இடத்த ஏற்பாடு பண்ணி அங்க அவங்களுக்கான மரியாதையை கொடுத்து அவங்களுக்கு கூட உதவி பண்ணு. இல்ல முடியலையா கீழே இறங்கியாவது கொடு. என்னவோ இவர் வந்து மன்னர் பரம்பரை மாதிரியே ஒரு பில்டப்பை கொடுத்து அந்த வீடியோ பார்க்கும்போது அவ்வளவு கோபம் வருது. உன்னை போல இல்லை, எல்லோ எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத இயலாதவர்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் வெளியில சொல்றதும் இல்லை. எப்படியும் நீ இதை வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டு அதையும் சம்பாதிக்க தான் போற. நீ எவ்வளவு செலவு பண்றியோ அதற்கு மேல சம்பாதிக்க போற, அது வேற விஷயம், அது உன்னுடைய தொழிலோ தனிப்பட்ட விருப்பமோ. பட் இல்லாத இயலாதவர்களுக்கு கொடுக்கும் போது அவங்களுக்கான கொஞ்ச நஞ்ச மரியாதையை கூட கொடுக்காம நீ பண்ற அந்த உதவி பண்ணாமே இருக்கலாம். நீ கண்டிப்பா பண்ணாமே இருக்கலாம். இது தேவையில்லாத ஆணி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த வீடியோ வந்து பார்க்கும்போது அவ்வளவு எரிச்சலா இருக்கு. தயவு செய்து மக்கள் இது போன்ற யூடியூபர்களை வந்து புறக்கணிக்கணும் அப்படின்றத இந்த வீடியோ மூலமா தாழ்மையா நான் வந்து கேட்டுக்கிறேன்.